கொண்டு போவோம். எப்படி இருக்கிறீங்களா அக்கா?
சந்தோஷம், சுகமாக இருக்கு.
சோமா இருக்கிறீங்க. அப்போ நாங்கள் தந்த உதவிகள் என்ன மாதிரி மூலம் ஓகே நல்ல மாதிரி பயன்பட்டதோ அக்கா?
ஓ
பெஸ்ட்டுக்கு வந்து கேட்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து வீடியோவுக்கு பிறகு என்ன மாதிரி யாராச்சும் ஏதாச்சும்
அக்கா அந்த மனுஷனுக்கு சொன்னேன், இப்படி வா இந்த வீட்டை காசு வாங்கி பிள்ளைகளை வளர்க்குறீங்க, மருந்து குடிச்சு செத்து போகலாம் தானே. அக்கா சொன்னால் த நீங்கள் இருந்தும் பார்க்கல, அவள் தண்டை கஷ்டத்துக்கு கொடுத்துருக்குறாளன்னு.
சரியான முறைக்கு கஷ்டப்பட்டவங்களும் இப்போ என்ன கொஞ்சம் பண்ணாலும் அக்கா பஸ் வடிவாக சாப்பிட்றீங்களா? அவ்வளோ தானே எனக்கா?
ஓ அவ்வளோதான், சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக சாப்பிட்றீங்க. இப்போ நாங்கள் ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம்.
ஓ
நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புத்தூர் கலமதி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, நாங்கள் வீடியோ எடுத்ததுக்குள்ள வந்து இது ஒரு ஒரு வித்தியாசமான வீடியோன்னு சொல்லலாம். உண்மைக்குமே நிறைய இதான் இந்த வீடியோவால் வந்து நான் நிறைய கோல் வந்து கதைச்சு ஏலாமல் போயிட்டுது. உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, நாங்கள் சாதாரணமாக வந்து நாங்கள் ஒன்றுமே பார்க்குறதில்ல. கஷ்டமெண்டாக்க வந்து நாங்கள் சாதாரணமாக வந்து ஒரு வீட்டை போய் வந்து வீடியோ எடுத்து அவங்களுக்கிட்ட உதவி வந்து கிடைக்க மட்டும் நாங்கள் கிடைச்சா வந்து அவங்களுக்கு உதவி செய்கிறது தான் எங்களோட பலமே. அதை போல தான் இந்த வீட்டுக்குமே வந்து நாங்கள் வந்த நாங்கள் அதே சமயம் வந்து அக்கா சொன்ன வார்த்தைகள் கொஞ்சம் ரெண்டு தரத்துக்கிட்ட உதவி செஞ்சிட்டோம். இப்போ மறுபடியும் வந்து வந்து நிற்கிறோம் உங்களோட வீட்டை தான். அதாவது கணவர் வந்து தாயோட தொட அப்படியே ஒரு வீடியோ ஒன்று போட்டு நாங்கள் உண்மைக்கு தமிழ் வச்சுருப்போம், அதை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த அதால் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து பிரச்சனையில் கோல் வந்து எடுத்து கதைச்சிருந்தாங்க. வந்து முக்கால்வாசி பேர் வந்து உண்மைன்னு சொன்னாங்க, ஒரு காவாசி பேர் வந்து அது உண்மை இல்லை தம்பி என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ உண்மைக்குமே நாங்கள் வந்து சாதாரணமாக வந்து உதவி செய்ய மட்டும்தான் வந்தோம் நாங்கள். நாங்கள் மற்றபடி வந்து வேறு ஒரு எண்ணத்துலேயோ நாங்கள் அப்படி என்னென்னு சொல்கிறது மற்றவங்களை கோத்து விட்றதோ அப்படி இப்படி என்ற ஒரு எண்ணமுமே எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு வந்து அவங்களை கூட யாருன்றே தெரியாது. நாங்கள் வந்து கோல் எடுத்து இப்படி கஷ்டம்னு சொல்லிக்க வந்து அவங்க வந்த இடத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இவ்வளவு கதைச்சாங்க. அப்போ அதை நாங்கள் எடுத்து போட்டிருந்தோம். உண்மைக்குமே அதை கொஞ்சம் பேர் கூட பேர் பார்த்துக்கிறாங்க. ஒரு இருபத்தாறாயிரமோ இருபத்தேழாயிரம் பேர்கிட்ட பார்த்துருக்குறாங்க. அதுவுமே ஒரு வகையில் சப்போர்ட்டாக வந்து இருந்தது. அதே சமயம் வந்து அவங்கக்கிட்ட உதவிகளுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சிருக்குது. இப்போ முதல் கட்டமாக வந்து நாங்கள் இப்போதைக்கு பாட்டுக்கு அந்த அக்கா சொல்லியிருந்தா வந்து தம்பி சாப்பாட்டுக்கு சரியான முறைக்கு கஷ்டம் தம்பி, நாங்கள் தந் நீங்கள் தந்த காசு கூட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருக்க. நாங்கள் வந்த வழியில் ஓகே இவங்கக்கிட்ட உதவியை வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா காசுக்குனாலும் சாமானை வேண்டி முதல் பாட்டுக்கு வந்து இவங்களுக்கு கொடுப்போம். அடுத்த கட்டமாக வந்து வேறு வேறு உதவிகள் வரும், அவங்களுக்கிட்ட அந்த உதவியுமே நாங்கள் அதையுமே ஒரு வீடியோ வந்து எடுத்து போடுவோம். ஓகே பெஸ்ட்டுக்கு வந்து அக்காவோட வந்து கதைப்போம். அதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பேரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாலை ஒரு அஞ்சு மணி கிட்ட வரும், சரியான வெயில், அப்படி மோத்துக்கே அப்படி அடித்து கொண்டு இருக்குது இந்த வெயில். ஓகே பஸ்ஸுக்கு நாங்கள் சாமானையும் கொண்டு போவோம். வந்த வழியில் அக்கா அக்கா ஒருக்கா கதைச்சி ஒருக்கா என்ன மாதிரின்ட்டு விசாரிப்போம்னு வந்தாங்க.
எங்கே போனாலும் நே பிரச்சனையாக தான் கிடக்கு. கிளியராக இருக்கு. ஓகே, எப்படி இருக்கிறீங்களா அக்கா?
சந்தோஷம் சுகமாக இருக்கு.
சோமா இருக்கிறீங்க. அப்போ நாங்கள் தந்த உதவிகள் என்ன மாதிரி மூலம் ஓகே நல்ல மாதிரி பயன்பட்டதோ இல்லை காணாதோ?
ஓ சரி காணும் போ.
வடிவா காணும்.
ஆ
எங்கே போயிட்டு வந்த நீங்கள் இப்போ?
பெரிய மாவட்டம் பெ பெரிய
ஆ சும்மா போயிட்டு இருந்துட்டு வந்தேன் நீங்கள். ஓகே, நாங்கள் வந்து அக்கா பெஸ்ட்டுக்கு வந்து கேட்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து வீடியோவுக்கு பிறகு என்ன மாதிரி யாராச்சும் ஏதாச்சும் கதைச்சதா?
இவர்
எனக்கும் வந்திருந்தது கோல் நிறைய.
ஆ என் இவர் எடுத்து அக்கா அந்த மனுஷனுக்கு சொன்னேன், அப்படி வா இந்த வீட்டை காசு வாங்கி பிள்ளைகளை வளர்க்குறேன், மருந்து குடிச்சு செத்து போகலாம் தானே.
ம் ம்
அக்கா சொன்னால் த நீங்கள் இருந்தும் பார்க்கல, அவள் தண்டை கஷ்டத்துக்கு கொடுத்துருக்குறாளண்டு அக்கா சொல்லியிருக்கு.
ம்
அப்போ அதை நான் அன் சொல்லிச்சுன்னு நான் என்ன என்னோட கதைக்கலால் அக்காவோட கதைச்சது.
ம் ம்
தான் மருந்து குடிச்சு சாவட்டுமாம் பிள்ளைகளையும் என்னையும் தன்னை கேட்டிருக்கலாமாம், தான் தந்திருப்பேன் அந்த காசே நம்ம வீட்டை வாங்கினதா.
ஆ ஆ அப்போ இவ்வளோ காலமும் அப்போ முதல்ல வந்து
அதான் ரெண்டு பிள்ளைக்கு ரெண்டு வயசாகுது, மூத்தவரை விடுங்கோ, இந்த பிள்ளைக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்கல, இனி போய் அவரை கேட்கணும், தாங்களெல்லாம் கொண்டு வந்து தருவானும் பிள்ளைக்கு.
ஓகே, மிகவுமே நாங்கள் கூட பார்க்குறார்கள் கூட சும்மா என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஒரு வீடியோ தம்பி நீங்கள் எடுத்து போட்ட நீங்கள் இவங்களுக்கு எல்லாம் உதவி செய்யணுமாண்டு எல்லாம் சில பேர் கதைச்சிருந்தாங்க. உண்மைக்குமே நான் அக்காண்ட ஒரு ஒரு கதை தான் எல்லாருக்கிட்டையுமே கதைச்சது. உண்மைக்குமே நாங்கள் போன விஷயம்னா அக்காக்கள் இருந்தாலும் சரிதான், அண்ணாக்கள் எடுத்தாண்டா போன விஷயம் வந்து அவங்களுக்கு கஷ்டமன்ற ஒரு அடிப்படையில் நாங்கள் போனாங்க. மற்றபடி எங்களுக்கு அவங்கள்ட்ட பிரச்சனை, அவங்களோட வீட்டுக்காரங்க பிரச்சனை, அது ஒன்றுமே எங்களுக்கு முக்கியம் இல்லை. ஃபஸ்ட்டுக்கு வந்து ஃபுல்லாக நூறு வீதம் வந்து அலசி ஆறாயிரம் தான் எங்கட விஷயம். அரை அலசி ஆராய்ஞ்சு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு கஷ்டமாக கஷ்டம் இல்லையாண்டு ஒரு வீடியோ மட்டும்தான் எடுக்கிறது. உண்மைக்குமே நாங்கள் வேறு மாதிரி ஏதாச்சும்னு சொன்னாங்களா இல்லை அவங்களோட கதைக்காதீங்கோ அவங்கள விடுங்க அப்படி இப்படின்னு நான் என்ன ஒரு வசனம் சொன்னாங்க.
இல்லை
உண்மைக்குமே அப்படியே பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, சரியான முறைக்கு கஷ்டப்பட்டவங்க இப்போ என்ன கொஞ்சம் பண்ணாலும் அகப்ப வடிவாக சாப்பிட்றீங்களா, அவ்வளோ தானே எனக்கா சந்தோஷமாக சாப்பிட்றீங்க.
ஒன்றும் சொல். ஓ அவ்வளோதான் சந்தோஷமா இருக்கு.
இப்போ நாங்கள் எடுத்ததில் ஒரு பலன் இருக்குது தானே உங்களுக்கு, அவ்வளோ இருக்குது தானே, அதுதான் எங்களுக்கு வேணும்.
ஓ ஓ உண்மை. ஓ சந்தோஷம்.
ஆனால் அன்றைக்கு கூட அந்த வெளிநாட்டு கண்டோஸ் வந்து கொண்டு வந்த நாங்கள் கொண்டு வரைக்கும் உண்மைக்குமே அவங்க ஒரு மூன்று கண்டோஸுக்கு தான் வரும். அப்போ உனக்கு ஒன்று தான் கொடுத்தது. அப்போ சாமான் வேண்டிக்க அந்த எண்ணம் வந்துச்சு கண்டோஸ் கொண்டு வந்து தம்பி இந்தாடா இங்கே ரெண்டப்படி நீங்கள் ஒண்டப்படிங்க காணுமே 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 எடு அடித்து சாப்பிடுவாங்க
ஓ பிச்சு சாப்பிடு.
பிச்சு சாப்பிடு. சரி அக்கா, அப்போ அவங்க அந்த அங்கே அந்த இடத்துல இருந்தால் அப்போ அவர் வேறு ஒன்றும் சொல்லல, இவ்வளோ நான் சொன்னது
இல்லை என்னோட கதைக்கல, அவன் அண்ணாம இங்கே இருக்கிற அவர் வந்து ஒன்றும் கேட்கவும் இல்லை.
ஒன்றும் கேட்கவும் இல்லை.
இல்லை.
நீங்கள் சொன்னீங்களா நம்மைக்குமே ஒரு பொம்பளை ஒரு பொம்பளையை வந்து இப்படி ஏமாத்துறதுன்றது அது சரியான முறைக்கு புள்ள.
ம்
ஆனால் நாங்கள் வந்து இதில் வந்து கதைக்க போனால் அது நிறைய நிறைய பிரச்சனைகள் வேறு. அப்போ அதனால் நாங்கள்
உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் இப்போ போய் கோல்ஸ்லேயும் கார்டு லெட்டர் எழுதி தர சொல்லி எழுதி கொடுத்தது. அப்படியே வா வாடை இருக்கிறது போகிறது எல்லாம் எழுதி கொடுத்தது.
ஆ
அங்கே வந்து நிரூபிக்கிட்டோமே தான் இல்லை அப்படி இப்படி.
ரெண்டு நிர்வகிக்கட்டும்.
ஓ உண்மைதான்.
அது சரி, ஓகே.
அங்கே இருக்கிறவெல்லாம் சொன்னேன் நான் செய்து போனான் சீருமே சொன்னேன் இங்கே விடாதவனே சித்திக்காரியோட ஒன்று அப்படி நான் நம்பாமைக்கு இருந்த கைப்புள்ள என்ன இல்லை அந்த நேரம் நம்ப இல்லை.
ம்
அது சித்தி புள்ளி அதான்.
நம்ம இருந்தால் பிரச்சனை வந்திருக்கா, அதுதானே பிரச்சனை என்னக்கா? ம் ம் நீ சாப்பிடு. ஓகே, வேறு என்னத்தை சொல்கிறதுக்கு நாங்கள் உண்மைக்குமே வந்த ச காரணம் வந்து கொஞ்சம் சாமான் வந்து வேண்டி கொண்டு வந்தாங்களா. அப்போ அதை வந்து அக்கா அந்த கையில் வந்து ஒப்படைக்கணும். சரி, இப்போதைய பாட்டுக்கு அக்காவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குமாண்டபடியாக நாங்கள் வந்துருக்கோம். அக்கா இப்போ எப்படி பிடிங்க சரியா? நாங்கள் வந்த இடத்துல உங்களுக்கு உங்களோட ஞாபகம் வந்துச்சு. அதே சமயம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஹோல்ன்ற ஞாபகம் வந்துச்சு. அதையுமே ஒரு கா தீர்வாக எடுப்போம். இதை நான் சொல்ல வர விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உண்மைக்குமே நாங்கள் வந்து சாதாரணமாக வந்து உதவி என்ற ஒரு திட்டத்தில் வந்து நாங்கள் அவங்களோட பிரச்சனையாக இருக்கட்டும், அவங்களோட பிரச்சனை ஒரு தீர்வு நன்மைக்கு ஒரு விஷயம் சொல்லுறதான். மற்றபடி நாங்கள் பெருசாக ஒன்றுலாம் கதைக்க மாட்டோம். ஓகே தம்பியா காணுமே. ம் thanks சொல்லல அந்த அண்ணாக்கு. ஆ லேங்ஸோ லேங்ஸ் சொல்லி விடு.
டான்ஸ்.
லேங்ஸ் லேங்ஸ் சொல்லுண்டா. லேங்ஸ் லேங்ஸ் நீங்கள் சொல்லுங்க.
டான்ஸ்.
லேங்ஸ் லேங்ஸ் சொல்லுங்க.
சரி சரி சொல்லடா.
அரே சிட்டிக்கு தானே திரு தலைமுடியெல்லாம் பட்டி ஆள் வளர்ந்துட்டு போல நான் அன்றைக்கு சொன்னீங்கள்.
ஓ
ஓகே ஓகே சரியா. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஜேர்மனில் இருக்கிற ஒரு அண்ணா தான் வந்து தந்திருந்தாங்க. வந்து அவங்க வந்து பேர் வந்து சொல்ல வேணாம்னு சொன்னவங்க. அப்போ சந்தோஷம் தானே அக்கா? அந்த அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பேரை சொன்னீங்களா
ஒரு ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா சாமான் வந்து தந் தந்திருந்தார். இப்படி வந்து கொடுக்க சொல்லி பேர் வந்து சொல்ல வேணாம்னு சொன்னது. இப்போ அவங்களுக்கு பிடிக்காது, சில பேருக்கு வந்து பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்ன சொ எங்கள் அண்ணாவை நினச்சி ரொம்ப நன்றி, thanks.
நான் Thanks. Okay, அப்போ அக்கா வேலையிலுக்கு போகிறதா அக்கா?
இல்லை போகிற எங்கே போகிறது போகிற இல்லை
ரெண்டு ம் ம் அக்கா வந்து கேட்ட விஷயம் வந்து தங்கச்சியோட தான் நானுமே இருக்கிறேன். பக்கத்தில் வந்து எங்களுக்கு இந்த காணி இருக்குது, தோட்ட காணி ஒன்று இருக்குது. நான் உங்களை காட்டியிருப்பேன், ஒரு போன வீடியோவில் காட்டியிருப்பேன். அப்போ அதில் எங்களுக்கு சின்ன ஒரு கொட்டில் மாதிரி போட்டு தந்தாலே கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குமென்று கதைச்சிருந்தாக்கா. அந்த விஷயமும் நாங்கள் கதைச்சு நாங்கள் கொஞ்சம் பேரோட ஓகே அது வந்து சரியாயினா நாங்கள் அது அந்த அலுவலையும் நாங்கள் பார்ப்போம். வேறு ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களா?
சொல்ல வாரமே சொல்ல அவன் மக்கள்.
இல்லை
ஓ ஏதாவது சொல்ல போகிறீங்க போல இருக்குது.
நன்றி.
இல்லை, அந்த அந்த விஷயத்தை பற்றி இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏனெண்டா இது தொடர்ச்சியாக வந்து இது வந்து பிரச்சனையாக தான் வரும். நான் என்னால் எந்த எந்த தோ எனக்கு தோணினதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மற்றபடி நம்ம உங்களோட செயற்பாடுகள்லாம் நீங்கள் செய்யணும். இதை போலீஸ் கேஸ் எல்லாம் கொடுத்தேன்னு சொன்னீங்க.
ஒன்றுமே என்னென்னு சொல்கிறது, அதை பற்றி கதைக்கலாம் கிடக்குது. அது உண்மையிலே கிட்ட வாங்க, உண்மையிலே ஒரு கதைக்க வேண்டிய விஷயம்னா கதைக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தை நான் என்னத்தை கதைக்கிறேன்னு தெரியாமல் கொஞ்சம் இருக்குது. அப்போ தெரியாது, ஒன்றுமே நாங்கள் கதைக்கலாம் கிடக்குது. ஓகே சரிதான், நாங்கள் சந்தோஷம் தானே. ஓகே, நாங்கள் மறுபடியுமா வந்து வேறு ஏழு மணிட்டா நாங்கள் வருவோம். அக்கா அந்த ஒரு இது வேண்டுகோளுக்கு நீங்கள் வந்து நாங்கள் வந்து நாங்கள் அக்கா வந்து சரியான முறையில் கஷ்டப்படுறான்னு சொல்லியிருந்தா அப்போ அதுக்கமைய வந்து நாங்களுமே வந்த இடத்துல அவங்கள சந்தித்து ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் மாதிரி வந்து செய்துட்டு போயிருக்கிறோம். வேறு எதுவும் ஹெல்ப் வந்து கிடைச்சுட்டா நாங்கள் கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு வந்து கொண்டு கொண்டு வருவோம். ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.